Hello friends, Kerala lottery இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நண்பா இருபத்தி ரெண்டாந்தேதி ரிசல்ட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அடிச்சிட்டாங்க. அதாவது நம்ம வந்து பி போர்டில் அஞ்சு கொடுத்துருந்தோம், சி போர்டில் நாலு கொடுத்துருந்தோம், ஏ போர்டில் ரெண்டு கொடுத்துருந்தோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படியே பேட்டர்னை ஒரே ஐடியா மாற்றி அடிச்சிட்டாங்க நண்பா, வேறு ஒன்றுமே இல்லை. ஓகே, நமக்கு பார்த்திங்கன்னா த்ரீ டி பாக்ஸ் முதற்கொண்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வின்னிங் விழுந்து நம்ம ரிசல்ட் வந்தோடனே நம்ம வந்து எதிர்பார்த்தோம். நம்ம வின்னிங் நம்ம கொடுத்துருந்த கெஸ்ஸிங் வந்து இன்றைக்கி வின்னிங் ஆயிருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்து போய் கெஸ்ஸிங்கை பார்த்தோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நம்பரில் இன்றைக்கி ரெண்டு இடத்துல நமக்கு ஆட்டமே மாறி போச்சு. இரநூத்தி நாற்பத்தாறு கொடுத்துருந்தோம். ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். அதுவும் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே நண்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம கூடிய சீக்கிரமாக நம்ம கூடிய சீக்கிரம் வெற்றி கொடுத்துருவோம். இந்த மாதமே நம்ம மூணு தொடர்ந்து முழு வெற்றியை நம்ம கொடுத்துருக்கோம். ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம நேற்றே சொல்லி தான் கொடுத்தோம். இந்த நாலு நம்பரில் கன்ஃபார்ம் ரெண்டு நம்பர் நமக்கு வரும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து நமக்கு ஒரு நம்பர் தான் கிடச்சிது. பரவாயில்ல, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம கூடிய சீக்கிரமே நாளைக்கே நம்ம ஒரு நல்ல கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். அது உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பா, இருபத்தி மூணாந்தேதி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. ஏ போர்டை பொறுத்தவரை ஆறு எட்டு ஏழு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. பி போர்டை பொறுத்தவரை மூணு ரெண்டு ஒன்று, சி போர்டை பொறுத்தவரை அஞ்சு நாலு ஒம்பது. நண்பா, கேஎல்டிஎல் புக் பண்ணுற நண்பர்கள் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தி எட்டு. ஏபி பொறுத்தவரை எண்பத்தி மூணு எழுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு. பிசி பொறுத்தவரை பத்தொம்போது முப்பத்தஞ்சு இருபத்தொம்போது இருபத்தி நாலு. ஏசி பொறுத்தவரை அறுபத்தி நாலு எண்பத்தி நாலு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஒம்பது. த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள், கொஞ்சம் கவனமாக பாருங்கள் நண்பா. முந்நூற்றி இருபத்தி ஒன்று நூற்றி ஒன்று முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது நூற்றி இருபத்தி ஒம்பது முந்நூற்றி ஒன்று நூற்றி எண்பத்தி ஏழு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நூற்றி எழுபத்தி அஞ்சு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு நூற்றி எண்பத்தி ஆறு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி தொண்ணூற்றி ஏழு. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் போர்டை பொறுத்தவரை ஒன்று ஒம்பது ஏழு எட்டு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் எடுத்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. த்ரீ டி பொறுத்தவரை அறநூற்றி எழுபத்தி எட்டு எழுநூற்றி பதினஞ்சு அறநூற்றி எண்பத்தஞ்சு எழுநூற்றி முப்பத்தி ஆறு அறநூற்றி பத்தொம்போது எழுநூற்றி பதினாலு. ஓகே நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கூடி சீக்கிரமாக முழு வெற்றி தட்டி தூக்கிடலாம் நண்பா. எதுவும் கவலைப்படாதீங்க.